பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
சரி, ஹாய், வணக்கம். சரி, ஐம்பதாவது பர்த்டே என்னன்னு சொல்றேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கேக்கெல்லாம் கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறீங்க. ஃபர்ஸ்ட் கிஃப்டா நாங்கள் தான் கிஃப்டை கொண்டு வந்திருக்கிறோம் போல இருக்குது. உங்களுக்கு ஃபர்ஸ்டா அந்த கிஃப்ட் தான் சேரணும்னு இருந்திருக்குது போல இருக்குது. சரி, அழகான ஃபேமிலி உண்டு, அழகா இருக்கிறீங்க. சரி, ஃபிஃப்டியத் பர்த்டே அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு தானே, ஐம்பது ஆயிட்டேன்னு கொஞ்சம் கவலையா இருக்கு தானே. சரி, ஐம்பதாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன பேர் உங்களுக்கு? விஷ்ணு தாசன். சரி, விஷ்ணுதாசனுக்கு ஐம்பதாவது பர்த்டே. இன்னைக்கு அவர் வெகு கோலாகலமா வீட்டை அவர்கிட்ட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ற. அவருக்கு கொண்டு போய் கிஃப்டை கொடுங்கன்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க கொஞ்சம் கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. முதல்ல ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி ஒரு கேக்கை கொடுத்துருவோங்க. சரி, ஹாப்பி பர்த்டே. சரி சரி, அழகா ஒரு கேக் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்? ஆஹ் யாரா இருக்கும்?
என்ன யாரா இருக்குமென்று கேட்டாச்சு.
நிறைய
அவ என்ன செய்யறேன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிற மாதிரியும் கிடக்குது.
நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க. யாரும்
நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, பெரும்பாலும் எல்லாரும் பர்த்டேக்கு வந்திருப்பாங்க என்ன? சரி, வராதவங்க யாராவது இருக்கிறாங்களா?
வெளியூர்ல இருக்கிறாங்க,
வெளியூர்ல இருக்கிறாங்க. சரி, யாரா இருக்கு?
வெளியூர்ல வந்திருக்கு.
வெளியூர்ல இருந்தும் வந்திருக்கலாம், இங்க இருந்தும் வந்திருக்கலாம், ஸ்ரீலங்கால இருந்தும் வந்திருக்கலாம், ஸ்ரீலங்கால இருக்கிற வெளியூர்ல இருந்தும் வந்திருக்கலாம். யாரா இருக்கு? கெஸ் பண்ணலாம் இருக்கு. நீங்க கெஸ் பண்ணாதான் நான் கதைக்கலாம், இல்லைன்னா நான் மட்டுமே கதைக்கிறதா முடிஞ்சிடும். யாரோ உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், இன்னைக்கு யார் இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு செய்யறது? இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் எல்லாம் செய்யணும்னு யாரும் யோசிச்சு செய்யறாங்களா? பொறையில இருந்து செய்யறாங்களா இல்ல வைஃப் பிள்ளைகள் ஆசைப்பட்டு செய்யறாங்களா?
எல்லாரும்
எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஐம்பதாவது பிறந்த நாள்ல கலந்து கொள்ளணும்னு கலந்து கொண்டிருக்கிறாங்க போல இருக்குது. சரி, அதை விட யாரோ வர முடியாதவங்களோ வந்திருக்கிறவங்களோ யாரோ அனுப்பியிருக்கலாம். உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்புறதுண்டா உங்களுக்கு இவங்க தான் அனுப்புவாங்கன்னு சொல்லி நீங்க யோசிக்கிற முதலாவது நபர்கள் யார்?
ம்
பாப்போம்.
எனக்கு தங்கச்சி இருக்கிறாங்க சுவிஸ்ல இருக்கிறா.
தங்கச்சி இருக்கிறா, சுவிஸ்ல இருக்கிறா. சரி, என்ன பேர் அவங்களுக்கு? விஷ்ணுகலா. ஆஹ் சரி, அவ இல்லையண்டா வேற யார்?
சுவிஸ்ல இருக்க தங்கச்சி மட்டும்தான்.
சுவிஸ்ல தங்கச்சி மட்டும்தான். சரி, வேற வேற நாட்டுல
லண்டன்ல இருக்கிறான். நான் இப்பதான் போனேன்.
லண்டன்ல இருக்கிறவர் இப்பதான் போனவர். சரி, அவர்கிட்ட பேரையும் சொல்லுங்களேன். இப்ப போனாலும் ஜதுஷன் அண்ணாவா தம்பியா?
ஜோசப்
தம்பி. சரி, தம்பி அனுப்பி இருப்பாரு. ஆஹ் யாரா இருக்கு?
கெஸ் பண்ணலாம் இருக்கு.
கெஸ் பண்ணலாம் இருக்கு. ஆனா கெஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு சரி அவட்ட சும்மா கேட்டு பாப்போம்.
நீங்க
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க? ஆஹ் யாரா இருக்கும்? சும்மா யோசிச்சு பாருங்க. ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு யார் ஒருத்தங்க கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. அவர் கொஞ்சம் பதட்டமா நிக்கிற மாதிரி கிடக்குது. ஆஹ்
எங்களுக்கு சுவிஸ்ல தங்கச்சி இருக்கா, மற்ற எங்களை தம்பியாக்களும் வரையில சிங்கோல இருந்து
ட்ரிங்கோல இருந்து தம்பியாக்களும் வரையில.
மாலை போட்டு ஐயப்பனுக்கு அது வரையில.
ஓகே, ஆஹ் ஓகே, அவங்கதான் வராதாக்கள்னு அவங்கள அவ்வளவு பேர் இருந்தாங்க அப்படியா? சரி, யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் பண்ற இடத்துல யாராவது அப்படி ஏதாவது?
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட், நீங்க ஒருத்தர் கேட்டா சொல்றேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்ப கஷ்டம் தானே, நான் யோசிக்கிறது கஷ்டம் தான். ஆனா இன்றைக்கு உங்களுக்கு அடி கன்ஃபார்ம், அது மட்டும் sure. உங்களுக்கு பெரிய அடி ஒன்று கன்ஃபார்ம் இருக்குது இன்றைக்கு. ஏன்னா உங்களை சொல்ல இல்லைன்னு சொல்லி புலம்புறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க யார் அனுப்பினு சொல்லாம நிக்கிறபடியா உங்களுக்கு ஒரு கன்ஃபார்மான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு.
இந்த ஊருன்னு சொல்லலாம்.
மினக்கட்டு நாங்கள் அனுப்ப நீங்க எங்களை சொல்லாம சுவிஸுக்கு போறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றீங்க, லண்டனுக்கு போறீங்கன்னு சொல்லி இன்றைக்கு செம்ம அடி ஒன்று இருக்குதா? சரி, இப்ப சொல்லுங்க, அப்படி அப்படி உரிமையோட பேசக்கூடியவங்க ஏன் எங்களை சொல்லலைன்னு பேசக்கூடியவங்க? அதுக்கு பிறகு யோசனையா? சரி, இன்னைக்கு படம் முடிஞ்சு.
ஆ, சரி
அதனால
பாப்போமா?
நான் ரொம்ப
அவ சொல்ல சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை
அவ சொல்ல வேணும் தான். வாழ்க்கையில பாதி அங்கம் அவருக்கு தானே.
சரி, நீங்க ஒரு குழு ஒன்று தாங்களே.
நான் பெரிய குழுவே சொல்லிட்டேன், அடி கன்ஃபார்ம்னு சொல்லிட்டேன்.
ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க.
இதை விட என்ன குழு? இதுல இருக்கிறார்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பாங்க பெரும்பாலும்.
எனக்கு நான் கடை வச்சிருக்கேன், எனக்கு நிறைய பிரச்சனை.
ஆ ஆ ஆ தம்பி அப்பா அடி கன்ஃபார்ம் தானே?
அதுல உறவு
அடி விழுமா? அடி கன்ஃபார்ம் தானே? ஐயோ, மறுபடியும் மறுபடியும் பாடுறா அந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். உங்களை உரிமையா பேசுறவங்க தினம் தினம் நடக்கிற பேச்சுக்களோட சேர்த்து இன்றைக்கு ஹெவியா இருக்கு உங்களுக்கு பேச்சு. சரி பாப்போமா அப்ப யாருன்னு.
ஆமா.
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது, ஸ்பெஷல் கிஃப்ட் உண்டு. அதை தாரதா, அதை உங்களுக்கு தாரதா அல்லது வேற யாருக்கும் போட்டு விடுவோமான்னு சொல்லி இதுக்கு பிறகு நீங்களே கொண்டு போங்க. என்ன வேணாம், என்ன கொடுக்க வேணாம், என்ன இவருக்கு வேணாம், என்ன. சரி, கிஃப்டை கொடுத்துருவோமா அடுத்ததையும். சரி, என்ன இருக்குன்னு பாருங்க. இதுக்கு பிறகு நீங்க கண்டுபிடிக்கலையேண்டா. அப்படி திருப்பி காட்டுங்க பாபு. சரி, ஹாப்பி பிப்டியத் பர்த்டே. என்ன கண்டுபிடிச்சாச்சா யாருன்னு?
அப்படிங்களா?
ஆ
முடியுங்களா?
நான் சொன்னேன் தானே உங்களுக்கு அடி கன்ஃபார்ம்னு சொன்னேன் நான். இப்ப விளங்குதா? அடி இருக்குதானே அப்பாங்கன்னு. கஷ்டப்பட்டு நாங்க கூடவே இருந்து எங்கட அப்பாவுக்கு பிறந்த நாள் அவருக்கு மேலும் மேலும் இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்னு ஆசை ஆசையா நாங்க கிஃப்ட் அனுப்புறோம். லைட்டா போவோம் அப்படியே சுருங்கிட்டேன். ஐயோ இவங்களை அனுப்பின பக்கத்துல வர நிக்கிறாங்க. சரி, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு அப்பாக்கு பிள்ளைகள் இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் அனுப்பி சந்தோஷப்படுத்துவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? பர்த்டே செய்யறாங்க அதை விட. சரி, ஆஹ் அடுத்த கிஃப்ட் ஒண்ணு பாப்போம். சரி, பக்கத்துலயே இருந்துட்டு உங்களை சர்ப்ரைஸ் பண்ணிருக்கிறாங்க. நீங்க சுவிஸுக்கு போயிட்டீங்க, லண்டனுக்கு போயிட்டீங்க.
இவ்வளவு எவ்வளவு செய்வாங்கன்னு எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்க்காத செய்யறது.
சரி, ஹாப்பி பர்த்டே அப்பான்னு சொல்லி அழகா ஒரு கவிதையும் எழுதி இருக்கிறாங்க. அதை வாசிச்சு கொடுத்துருவோம். சரி, தந்துடுங்க. ஆஹ் சரி, அப்பா I love date எல்லாம் போட்டு உங்களுடைய ஃபேமிலி போட்டோஸ் எல்லாம் போட்டு அழகாக ஆஹ் என்னை ப பத்து மாதங்கள் கருவறையில் சுமந்தவள் என் தாய் என்றால் என் தாயையும் சேர்த்து என்னையும் தன் நெஞ்சிலே சுமப்பவர் என் தந்தை. அப்பா என்ற ஆலமர நிழலில் இருக்கும் இருக்கும் வரை வாழ்க்கை எனும் வெயில் என்னை சு சுட்டதே இல்லை. விழிகளை அறிந்து வலிகளை கடந்து மகிழ்ச்சியை மறந்து தன்னுடல் தேய தானுழைத்து சுயமாய் நான் நிற்க வழிவகுத்த வள்ளல் வளமுடன் வாழ இறைவனை வேண்டுகின்றோம். என் அன்புள்ள அப்பாவிற்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். My hero என்றெல்லாம் போட்டு மூன்று ஆம்பளை பிள்ளைகளும் சேர்ந்து உங்களுக்காக விஷஸ் பை உங்களுடைய ஃபேமிலி உங்களுக்காக இந்த ஃப்ரேமை கொடுத்துருக்கு. சரி, அதை விட இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, இந்த பாக்ஸ்ல இருக்குது, ஓபன் பண்ணிடு. சரி, உங்களுக்கு மயில் பச்சை கலர்லாம் ஷர்ட் எடுத்து கொடுக்கணும்னு உங்களுடைய ஒய்ஃபின் அன்பு கோரிக்கைக்கு அமைவாக மயில் பச்சை கலர்ல ஷர்ட் எடுத்து கொடுத்துருக்குறேன். சரி, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் கிடக்குன்னு அங்கேயும் கண் போகுது. சரி, அவ மறுபடியும் நாங்க அதை கேட்க முதல்ல எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் ஒய்ஃப் எல்லாம் பக்கத்துலயே இருந்துட்டு ஒளிச்சு ஒளிச்சு உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க?
செய்வீங்க, செய்வாங்க.
ஆ, செய்வாங்க, ஏன் சொல்ல இல்ல? அதுல அவ வேற எக்ஸ்ட்ரா ஆக்டிங் வேறயா, சுவிஸ்ல அவங்க இருக்கிறாங்க.
அதுதான்.
சரி, ஹாப்பியா எதிர்பார்த்தீங்களா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஒய்ஃபுக்கும்? ஓகே, சந்தோஷம், அவ்வளவுதான். சரி, இதுக்கு மேல ராத்திரி விழ போற கிளிய வேண்டும் வேண்டாம் அப்படியா? சரி, நீங்க எதிர்பார்க்கல, பக்கத்துல நிக்கிறவங்களே செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ பிள்ளைகள் மூணு பேரும் அழகாக உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சிருக்கீங்க. உங்களோட ஒய்ஃப் என்னோட அடிக்கடி போன் எடுத்து எடுத்து உங்களுக்கு தெரியாம கதைச்சு கதைச்சு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு ஆசை ஆசையா செஞ்சிருக்கிறாங்க. ஸோ நாங்க உங்களுக்காக உங்களோட பிள்ளைகள் எல்லாரோட சார்பாகவும் ஒரு பர்த்டே சாங் ஒன்று படிச்சு விஷ் பண்ணி போட்டு இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, அதுக்கு திரும்ப வரோம். சரியா? சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பா, happy birthday to you.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Appa. Happy birthday to you.
சரி, ஹாப்பி பர்த்டே. நீங்க சந்தோஷமா இருக்கணும். வரைக்குள்ளேயே பார்த்தோம் அழகான ஃபேமிலி, அழகா இருக்கிறீங்க. எப்பவுமே கண்படாம இந்த அழகான ஃபேமிலி நிறைஞ்ச சந்தோஷங்களோட மட்டும் வாழணும்னு எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்தி கொள்றோம். ஆஹ் உங்களுடைய வாய்ப் பிள்ளைகள் மூணு பேர் சார் மூணு பேர் சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, அவங்களோட நினைக்கிறேன் கையாலேயே தாங்களே எழுதியிருப்பாங்க போல இருக்கு கவிதையெல்லாம். யார் எழுதினது? மகன். சரி, அழகாக அப்பாக்காக கவிதை எழுதி தானே செஞ்சு பிரேம் எல்லாம் கொடுத்துருக்கிற இந்த பிள்ளைகள் இப்பவே இப்படி பாசத்தோட இருக்கிற பிள்ளைகள் கிடைக்கிறது வேற உண்மையா.
ஆஹ் எப்பவும் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறும். Thank you. நான் சொன்னேன் நீங்க சரியா சொன்னா தான் அந்த கிஃப்ட் தருவேன் சொல்லி ஒளிச்சு வச்சிருந்தேன். இது வந்து இனி உரிமையோட இவங்கள்ட்ட கொடுத்தே உங்களோட கையில போடுறதுக்காக ஏதோ ஒன்று வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாத்துருங்க. இதுக்கு இது நீங்க டக்குன்னு முடியுங்க முடியுங்கன்னு சொல்லலாம். ஆனா இதுக்கு பின்னால எத்தனை நாளாக அவங்க பாடுபட்டவங்கன்னு எனக்கு தெரியும். ஒளிச்சொளிச்சு உங்களுக்கு தெரியாம கதைச்சு கதைச்சு உங்களுக்கு தெரியாம கிஃப்ட் எல்லாம் போய் வாங்கி ரெடி பண்ணி. சரி, இதாட்ட கிஃப்ட் ஸ்பெஷலி யார் போட போறீங்க? இது அம்மாட கிஃப்ட், ஸ்பெஷல் கிஃப்ட். சரி, பெரிய ஒரு கிஃப்ட் வந்துடுது. ஹாப்பியா? என்ன ஏதாவது சொல்லுங்களேன், வாய்ப்பு அதைத்தானே எதிர்பார்ப்பாங்க ஆசையா. இவ்வளவு உங்களுக்கு தெரியாம செஞ்சதுக்கு அவ்வளவுதான்.
பாசமா இருக்கிறாங்க.
ஆஹ் பாசமா இருக்கிறாங்க, அதுவே பெரிய சந்தோஷம் தானே. சரி, ஹாப்பியா இருக்குது. ஆனா ஆள் ஓவரா வெக்கப்படுறார். இதுக்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கான கிஃப்ட் வந்து பிறகு வருமென்னு நினைக்கிறேன்.
இருந்து கதைக்கலாம்.
ஆஹ் இவ்வளவு கதை கதைக்கிறது இருந்து கதைக்கலாமே. சரி, நாங்க எல்லாரும் வெளிக்கிறோம். இவ்வளவுமே உங்களுக்கு கூடி போயிட்டோன்னு சொல்லிட்டீங்க. சோ வாழ்த்துக்கள், நீங்க ஹாப்பியா இருக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுறோம். Thank you.